ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சூப்பராக அந்த மழை பெய்கிறதுக்கு அதுக்கும் இட்லியும் தோசையும் நல்லா சுட சுட மெத்து மெத்துன்னு இட்லியும் மொறு மொறுன்னு தோசையும் அதுக்கு நல்ல ஒரு காரசாரமான ஒரு சட்னியும் நம்ம அரைச்சிருக்கோம். அந்த சட்னி எப்படி அரைச்சோம் அப்படிங்கிற ஃபுல்லாக டீட்டெயிலாக வீடியோக்குள்ளார போய் நம்ம பார்க்கலாம். ரொம்ப சிம்பிள் சட்னி, ஆனால் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இதை அரைச்சி நீங்கள் ஒரு வாரம் ஆனாலும் நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு யூஸ் பண்ணலாம். அந்த மாதிரி சட்னி வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம மார்னிங் டிஃபனுக்கு என்ன செய்ய போகிறோம் அப்படிங்கிறத தான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். பார்த்திங்கன்னா சட்னி அரைக்கிறதுக்கு பூண்டும் மிளகாவும் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு பூண்டு பெருசாகவும் பத்து மிளகா வந்து தண்ணியில் ஊற போட்டிருக்கேன். உடனே அரைக்கிற மாதிரி இருந்தால் பேஸ்ட் நல்லா வருங்கிறதுக்காக ஊற வச்சுருக்கேன். இட்லி மாவு இட்லி அரைச்சி வச்சது சூப்பராக பொங்கி, நம்ம எப்பொழுதும் ரேஷன் அரிசியில் அரைக்கிற இட்லி மாவு நல்லா பொங்கி வந்திருக்கு. இப்போ இதில் இட்லியை ஊற்றி சட்னி அரைக்கிறது தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இட்லி துணி நனைச்சி எடுத்து வச்சாச்சு. தண்ணி சூடாகிறதுக்காக ஊற்றி வச்சுருக்கேன். தண்ணி சூடானோடனே இட்லி எடுத்து ஊற்றி வச்சிடலாம். அதுக்குள்ளேயே சட்னி அரைக்கிறதுக்கு ரெடி பண்ணிடலாம். நல்லா இந்த பாருங்கள், சூப்பராக பொங்கி வந்திருக்கு. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம இட்லி ஊற்ற ஆரம்பிச்சிருவோம். நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ இட்லி ஊற்றிக்க வேண்டியதுதான். இட்லி ஊற்றியாச்சு. தண்ணியும் நல்லா கொதிச்சிருச்சு. எடுத்து வச்சு வேக வச்சிடலாம். இது வேகிறதுக்குள்ளார நம்ம சட்னி அரைக்க ஆரம்பிச்சிடலாம். மிக்சி ஜாரில் பூண்டு, பூண்டை விட கொஞ்சம் மிளகாய் காரம் அதிகமாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ இதுக்கு உப்பு. இவ்வளோதான் நம்ம இது சட்னியில் அரைக்க போகிறது. இதுக்கப்புறம் செய்கிறது தான் அதில் இன்னும் டேஸ்ட்டு நல்லா கொடுக்குற மாதிரி இருக்கும். இதை ஃபஸ்ட்டாக நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், நல்லா நைஸாக அரைச்சாச்சு. தண்ணி ஊற்றி அரைக்கலாம். இது ஏன்னா நம்ம தாளிப்பு தான் போட போகிறோம். அதனால் இது நல்லா நைஸாக தண்ணி ஊற்றி அரைச்சி வச்சாச்சு. இப்போ இதுக்கு தாளிப்பு போட போகிறோம். அதுக்கு மெயினாக என்னென்ன வேணும்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பெரிய வெங்காயம் நறுக்கியிருக்கேன், ஒரு நல்ல பழுத்த தக்காளி நறுக்கியிருக்கேன். இந்த மாதிரி நம்ம தாளிப்பு செய்கிறப்ப டேஸ்ட்டு செம்ம சூப்பராக இருக்கும். இந்த காரம் தெரியவே தெரியாது நம்மளுக்கு. வாங்க இது என்ன செய்யலாங்கிறதை இப்போ அடுத்தது பார்ப்போம். இந்த சைடு ஒரு சட்டி வச்சுருக்கேன். இப்போ இதில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறேன். மூணு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். கொஞ்சம் எண்ணெய் நிறையவே ஊற்றிக்கலாம். ஏன்னா சட்னி காரமாக இருக்குங்கிறதுனால எண்ணெய் ஊற்றி செய்கிறப்ப அந்த காரம் இன்னும் கொஞ்சம் மட்டுப்படும். இப்போ எண்ணெய் சூடாகட்டும். எண்ணெய் சூடாகிட்டு கடுகு போட்டுக்கிறேன். கொஞ்சம் உளுத்தம்பருப்பு போட்டுக்கிறேன். கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டுக்கிறேன். இதில் கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுட்டு நம்ம நைஸாக வெட்டி வச்சுருக்க வெங்காயத்தை போட்டுக்கலாம். நான் ஒன்று போட்டிருக்கேன். உங்களுக்கு வெங்காயம் நிறைய வேணும்னு நினச்சிங்கன்னா போட்டுக்கலாம். ஏன்னா வெங்காயம் இது சாப்பிட்றப்ப ரொம்ப நல்லாயிருக்கும். உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணும் வெங்காயம் தக்காளி எந்த அளவுக்கு வேணும்னு நினைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் அதில் போட்டுக்கோங்க.
இப்போ இது நல்லா வதக்கிடலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம சட்னியில் அந்த இதுக்கு துவையலுக்கு தேவையானது உப்பு போட்டு அரைச்சிட்டோம். இப்போ இதுக்கு தேவையான உப்பு ஃபஸ்ட்டு இதில் போட்டுக்கலாம். இதுக்கு மட்டும் தேவையான அளவுக்கு நான் உப்பு இதில் போட்டுக்கிறேன். இப்போ இது நல்லா வதங்கிருச்சு. இப்போ வெட்டி வச்ச தக்காளியை இதில் நல்லா புழிஞ்சு விட்டு போட்டுக்கலாம். அப்படி சீக்கிரம் மசிஞ்சிரும். இப்போ இதையும் நல்லா இதில் வதக்கிடலாம். நல்லா இது இதில் மசிஞ்சு வரட்டும். தக்காளியெல்லாம் இதில் நல்லா மசிஞ்சு அந்த ஜூஸ் எல்லாம் இறங்குனுச்சுன்னா இந்த சட்னி இன்னும் சூப்பராக இருக்கும். பாருங்கள், நல்லா கொலைய மசிஞ்சிருச்சு பார்த்தீங்களா? இந்த மாதிரி இருக்கிறப்ப நம்மளுக்கு அந்த காரம் தெரியாது, எவ்வளோ காரம் போட்டாலும் தெரியாது. அதனால் கொஞ்சம் அலுப்பு பார்க்காம தக்காளி இந்த மாதிரி நல்லா மேஷ் ஆகுற அளவுக்கு வதக்கிடுங்க. இப்போ அரைச்சி வச்ச அந்த சட்னி இதில் ஊற்றிக்கலாம். தண்ணி கழுவியும் ஊற்றிக்கலாம். பாருங்கள், தண்ணி கழுவி ஊற்றியாச்சு. உங்களுக்கு எந்த அளவுக்கு தண்ணி வேணும்னு நினைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு ஊற்றிக்குங்க. கட்டியாக வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கம்மி கம்மியாக ஊற்றிக்குங்க. நான் இந்த அளவுக்கு ஊற்றிருக்கேன். ஏன்னா இது கொஞ்சம் கொதிக்கணும். இதில் கொதித்து அந்த சுண்டி வர்றப்ப டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இது நல்லா கொதிக்கட்டும். உப்பெல்லாம் செக் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். சட்னி பாருங்கள், நல்லா மேலே எண்ணெய் கக்கி வர ஆரம்பிச்சிருச்சு. சுண்டி நான் தண்ணி எவ்வளோ ஊற்றிருந்தேன், சுண்டி வர ஆரம்பிச்சிருச்சு. இதுக்காக தான் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தண்ணி ஊற்றுனது நான். இந்த சுண்டி வர்றப்ப இன்னும் நல்லா டேஸ்ட் நல்லாயிருக்கும். நல்லா எண்ணெய் கக்கி வர ஆரம்பிச்சிருச்சு. இதோட நம்ம சட்னியை ஆஃப் பண்ணிக்கலாம். சூப்பரான சட்னி ரெடி ஆயிடுச்சு. இட்லியும் வெந்துருச்சு. இட்லியை பார்த்துட்டு அடுத்து என் பையனுக்கு தோசை ஊற்றணும். அந்த தோசையும் அதே ரேஷன் அரிசி மாவில் எப்படி ஊற்றலாங்கிறதையும் பாருங்கள். நல்லா மொறு மொறுன்னு வரும், அதையும் பார்த்துருவோம். இப்போ இதை ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், சூப்பராக வந்து எப்படி உப்பி வந்திருக்குன்னு. இப்போ இதை எடுத்து கொட்டிக்குவோம். பாருங்கள், எடுத்தாச்சு. நல்லா சூப்பராக சாஃப்டாக எப்படி குண்டு குண்டாக வந்திருக்குன்னு பாருங்கள். செம்ம சாஃப்டாக இருக்குது, சூடாக இருக்குது. பாருங்கள், சாஃப்டான இட்லி ரெடி ஆயிருச்சு. இதே மாவில் இப்போ தோசையும் ஊற்றிடுவோம். நம்ம கல் போட்டு சூடாயிருச்சு. இப்போ தோசையும் ஊற்றிக்கலாம். பாருங்கள், சூப்பராக ஊற்றியாச்சு. எண்ணெய் ஊற்றி வேகட்டும். சூப்பராக மொறு மொறுன்னு வந்திருக்கு பாருங்கள். சூப்பராக மொறு மொறுன்னு தோசை ரெடி. சாஃப்டான மல்லிகைப்பூ இட்லியும் ரெடி. சூப்பரான சட்னி இதுக்கு ரெடி.
இந்த சட்னி அரைச்சி கொடுத்தீங்க அப்படின்னா இட்லி தோசை எவ்வளோ இருந்தாலும் சாப்பிட்டுட்டே இருப்பாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம இட்லி தோசை எல்லாமே ரேஷன் அரிசியில் அரைச்சது ரெடி ஆயிடுச்சு. சட்னியும் ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க ஆளுங்கிற பட்டனையும் தொடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷன் லிங்க் வரும். நீங்களும் விருப்பப்பட்டால் பார்க்கலாம். Thank you.